ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மள பல பேருக்கு இருக்கிற, ஏன் எனக்கே இருந்த ஆணிக்கால் பிரச்சனைக்கான 100% ஹோம்மேட் நிரந்தர தீர்வை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பிரச்சனைக்கான தீர்வை தீர்க்க நமக்கு தேவையான இரண்டே பொருள் தான். அது நம்ம எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். அது என்னென்னா மல்லிப்பூ இலை, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியும் தான். இதை நான் எப்படி பயன்படுத்தி தீர்வை கண்டேன்னு சொல்கிறேன் வாங்க. எனக்கு வந்து ஒரே இடத்துல தான் இருந்துச்சு. அது என்னன்னே தெரியாமல் நான் ஒரு 6 மாதத்துக்கு மேலே அவஸ்தைப்பட்டேன். இப்போ 4 வருஷம் ஆச்சு, நான் ரிலீஃபாக இருக்கேன். அதுக்கு காரணம் வந்து இந்த ரெமெடி தான். இது ஆணிக்கால்னு எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, மல்லிப்பூ இலையை வந்து மூணு இலை எடுத்தேன் நான். 3 இலையை வந்து உரலில் போட்டு அதுக்கு வந்து ஒரு 2 சிட்டி அளவு வந்து மஞ்சள் பொடி தேவைப்படும் 3 இலைக்கு. உங்களுக்கு நிறைய இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நிறைய இலை எடுக்க வேண்டியது வரும். இப்போ நான் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நிறைய இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நிறைய மிக்சியில் நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் சின்னதாக, எனக்கு சின்ன இடம், அதனால் வந்து நான் இந்த உரல்லே இடிச்சுக்கிறேன். 3 இலையை வந்து உரலில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 சிட்டி மஞ்சள் பொடியை வந்து அதையும் இந்த உரல்லே போட்டு தண்ணி தெளித்து தெளித்து நல்லா வந்து இடிச்சுக்கணும். இடிச்சிட்டு அந்த புண்ணு இருக்கிற அந்த ஆணிக்கால் இருக்கிற இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கும்போது அந்த இடத்த நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து இந்த இலையை அரைச்சி இந்த இலையை வந்து அதில் வச்சு கீழே விழாத மாதிரி ஒரு துணியோ இல்லை நான் வந்து டேப்பு இருந்துச்சு, அதை அங்கே போட்டுருவேன். போட்டு படுத்துட்டோம்னா அப்படியே விழாமல் இருக்கும். இது மாதிரி நான் வந்து ஒரு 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 வாரம் ஒன்று விட்டு ஒரு நாள் ஒரு நாள் அது மாதிரி நான் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் தெரியாத மாதிரி இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் செக் பண்ணி பார்க்குறேன், சுத்தமாக அந்த தடயமே இல்லை. அது அப்படி சுத்தமாக ஆறிடுச்சு. எங்கள் அம்மா அவங்க தான் பார்த்துட்டே சொன்னாங்க, இது ஆணி அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது தீரவே தீராது, ஒரு தடவை வந்துருச்சுன்னா அப்படியே பரவிடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து 4 வருஷம் ஆகுது, எனக்கு திரும்ப அது வரவே இல்லை, சரியாக போயிடுச்சு. அதனால் இதே மாதிரி எந்த ஒரு சிரமமும் இல்லை. அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை நான் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா மைய அரைச்சா கூட நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இதோட அந்த ஈரப்பதம் வந்து போயிடும், ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் நான் ட்ரை பண்ணேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.